பண்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். கன்னி ராசியும் கன்னி லக்கணத்துடைய ரகசியத்தை முதல்ல தெரிஞ்சுக்கணும். கன்னிராசி கன்னி லக்கணத்தின் அற்புதமான ரகசியங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வந்து என்ன சொன்னா, இந்த கன்னி ராசி கன்னி லக்கணத்திடம் வந்து நம்ம பழகுகின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுவீங்க. ஒரு பெண்ணை கட்டணும்னாலும் ஒரு ஆணை கட்டணும்னாலும் நம்ம எப்படி இதை வந்து டீல் பண்றது, டீல் பண்றதா வேண்டாமா அப்படிங்கிறத நான் சொல்றதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு ஒரு முடிவெடுங்க. நவகிரகத்துல வந்து சூரியனுக்கு மிக அருகில் இருக்கிற கிரகம் புதன். இந்த புதன் தான் மாமன் கிரகம். மாமன் கிரகத்துக்கான காதலுக்கு உரிய கிரகம் இந்த புதன் தான். வியாபார விருத்திக்கு அதிகமான துணை துணை புரியக்கூடிய இந்த புதன் வித்தைக்காரன் எல்லாம் என்று எல்லாம் போற்றப்படுகின்ற இந்த அற்புதமான கிரகம் புதனை வந்து என்ன சொன்னா நல்ல கிரகம்னு தான் சொல்லணும், கெட்ட கிரகம்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் வந்து என்ன சொன்னான்னா, இந்த கன்னி ராசி கன்னி லக்கணத்தில் பிறந்த பெண்களுக்கு வினோதமான எண்ணங்கள் உண்டாகும். வினோதம்னா அற்புதமான வினோதமான எண்ணங்கள்லாம் உண்டாகும். இவர்களுக்கு இந்த வெளியில யார் வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அறியக்கூடிய ஒரு ஆவல் கண்டிப்பாக இருக்கும். லக்கண ராசியில பிறந்துட்டாலே அதுல என்ன நட்சத்திரம் வேணாலும் இருந்துட்டாலும் பரவாயில்ல. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, வெளியில் என்ன நிகழ்வுகள் நடக்கிறது, என்ன சூழ்நிலைகள் இருக்கிறது, யார் வீட்டுல என்ன நடக்குது அப்படிங்கிறது கூடிய அறியக்கூடிய ஒரு தன்மை இயற்கையாகவே உண்டாகும். அப்ப இந்த கன்னிராசி என்பது நல்ல ராசி. இந்த கன்னிராசி கன்னி லக்கணத்துல போய் பிறந்த பெண் வந்து என்ன சொல் என்ன செய்வா அப்படின்னா, ஆணை மதிப்பதில்லை. இது நல்லா நீங்க வந்து பரீட்சித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஆணை மதிப்பதில்லை. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா, கணவனை வந்து எப்பயுமே கிள்ளிக்கிரையாகவே நினைக்கிறேன், ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி கன்னிப்பெண் இந்த இந்த கன்னிராசி, நீங்க எல்லாரும் என்ன செய்ய, கன்னிராசி கன்னிராசினாலே அவனுக்கு கன்னிராசி அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த கன்னிராசின்னா என்னது, அடுத்த வீட்டுல என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து என்ன சொல்லலாம்னா, ரொம்ப இன்டீரியராக உள்ள போய் இன்டீரியரா உள்ள போயிடும். இன்டீரியரா உள்ள போய் வந்து என்ன சொல்றான்னா, அந்த சுக்கிரன் சார்ந்த விஷயம், ஏன்னா அந்த ராசியில போய் சுக்கிரன் நேசமாகுது இல்லையா, சுக்கிரன் சார்ந்த விஷயத்துல யார் எந்த பொம்பளை எப்படி எந்த ஆம்பளை எப்படின்னு இவங்க இந்த தெருவுல இவங்ககிட்ட விசாரிச்சா போதும், ஈஸியா எல்லாருடைய ஹிஸ்டரியும் சொல்லுவாங்க. அவனா அவன் எப்படி, அவன் யாரோட, இவன் யாரோட, இத்தனை டீட்டெயிலையும் ரொம்ப ஃபிங்கர் டிப்ல சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடைய நபராக இருப்பார்கள். இது ஆணாக இருந்தாலும் சரிதான், பெண்ணாக இருந்தாலும் சரி, அது உண்மை. அதுல எந்த வித மாற்றமே கிடையாது. எப்பயுமே வந்து கொஞ்சம் கால் மேல் கால் போட்டு ஒரு அதிகாரம், யாரை பார்த்தாலும் ஒரு அதிகாரம் பண்ணக்கூடிய மனோநிலை இவர்களுக்கு இருக்கும். என்ன காரணம்னா, கொஞ்சம் தொழிஞ்சவன்னா அதிகமான அதிகாரம், தொழிஞ்சவங்கன்னா அதிகமான அதிகாரம், தொழிஞ்சவங்கன்னா கொஞ்சம் அப்பாவியை வந்து ரொம்ப அதிகாரம் பண்றது. அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா, கொஞ்சம் வலிமையானவங்கன்னா அவங்ககிட்ட போய் பேசுறது கிடையாது. ஆனால் அவர்களை ஆராய்ந்து அவர்களை எப்படி வீழ்த்துவது, எப்படி வீழ்த்துவது என்ன செய்ய, தப்பா நான் சொல்லலை. ஏன்னா காலபுருஷனுடைய ஆறாவது ராசி, அந்த ராசியில வந்து என்ன சொன்னா புதன் வந்து ஆட்சி பிளஸ் மூல திரிகோணம் அப்படிங்கும்போது அந்த brightness of mind, brightness of ஒரு அற்புதம் இந்த பெண்கள்கிட்ட இருக்கும். அப்ப இப்படிப்பட்ட பெண்ணை வந்து நீங்க மடக்கணும்னா என்ன செய்யறது? இப்படிப்பட்ட ஆணை நீங்கள் மடக்கணும்னா என்ன செய்யறது? இப்படிப்பட்ட பெண்ணையும் இப்படிப்பட்ட ஆணை நீங்கள் மடக்கணும், அதே சமயத்தில் குடும்பத்தில் எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, பச்சை கலர் எமரால்டு பச்சைன்னு இருக்கு, எமரால்டு பச்சை கலர் மோதிரம் அணிய வேண்டும். அப்ப பச்சை கலர் துணி, பச்சை பயிறு, நவகிரக நவகிரகத்தில் இருக்கிற புதனுக்கு ஆஹ் பச்சை பயிறு நவகிரக புதனுக்கு வந்து தாங்கள் பிறந்த கிழமைகளில் அர்ப்பணம் செய்ய பசுமாட்டிற்கு ஆஹ் மூக்கணாங்கயிறு போட்டது மாதிரி இவங்க மாறிடுவாங்க. அவங்களுக்கு தெரியாமலே வந்து என்ன சொல்றான்னா, அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு கிஃப்ட் கணக்கா நீங்க கொடுக்கணும், கிஃப்ட் கணக்கா கொடுக்கணும். இந்த பச்சைக்கல் உனக்கு நல்லா இருக்கும். கன்னி லக்கணம் கன்னி ராசியில் போய் பிறந்தவர்களுக்கு emerald green, emerald green, emerald பச்சையை வந்து என்ன வாங்கி ரெடி பண்ணி அவங்களுக்கு வந்து மோதிரவர்களுக்கு அழகாக போட்டு விட்டீர்கள் என்று சொன்னால், போட்டு விட்டீங்கன்னா இவங்க வந்து என்ன சொன்னா கொஞ்சம் வந்து என்ன சொன்னா கட்டுப்படக்கூடிய மனோநிலைக்கு வந்துடுவாங்க. இல்லைன்னா இவர்களை கட்டுப்படுத்த முடியாது. இல்லை இவர்களை கெட்டியிருக்கிறவன் நீங்க போடணும், பொண்டாட்டினா புருஷன் போடணும், புருஷன்னா பொண்டாட்டி போடணும். இப்படி போட்டு வந்து என்ன சொல்றான்னா, பச்சை கலர் துணி வந்து அதிகமாக உடுத்தணும். பச்சை கலர் விரிப்புகளை பெட்ல விரிக்கணும். ஏன்னா பச்சை கலர் வசியத்தை கொடுக்கும். பச்சை கலர் வசியத்தை கொடுக்கும். அதை நூறு பெர்சன்ட் வந்து நீங்க உண்மை. அதை வந்து பச்சை கலர் துணி வைத்திருந்தாலே வந்து என்ன சொன்னா ஈர்ப்பு சக்தி வந்து புதனுக்கு அதிகமாக உண்டு. ஏன்னா அந்த இது என்ன சொல்றான்னா சுக்கிரனுடைய சார்ந்த விஷயங்களை சுக்கிரனவே தன்னுடைய வீட்டில் வந்து நீசமாக்கி வந்து பணிய வச்சவன் புதன். சுக்கிரனை வந்து என்ன சொன்னா தன்னுடைய வீட்டில் வந்து நீசமாக்கி பணிய வச்சவன்னா அவன் என்ன வேலை செஞ்சிருப்பான்னு பார்த்துக்கணும். அந்த வேலையெல்லாம் செஞ்சிடும். ஒருத்தரை வந்து வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் கன்னிராசி கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக உங்களை வீழ்த்தி விடுவார்கள். எல்லா ஆம்பளைகளும் கவனமா இருக்கணும், எல்லா பொம்பளைகளும் கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த இடத்துல வந்து சுக்கிரனே நீசமாகறான். பெரிய வந்து சுக்கிரனே வந்து என்ன சொல்ற நீசமாகறாங்க போது நம்மளாம் ஏமாத்துறோம். அப்ப கன்னி ராசி கன்னி லக்கணத்தில் போய் பிறந்த ஆணிடமும் பெண்கள் கவனமா இருக்கணும். பெண்கள் கன்னிராசி கன்னி லக்கணத்தில் பிறந்தால் ஆண்கள் அவர்களிடம் கவனமாக இருக்கணும். அவர்களுடைய சூழ்நிலைகளுக்காக தன்னை இழுத்து பணிய வைத்து விடுவார்கள். பணியவில்லை என்று சொன்னால் உங்களை வந்து கெட்ட பேரும் உண்டாக்குவார்கள். அப்ப பார்த்துக்கிடுங்க. பார்த்துட்டு என்ன செய்யுங்க, ஆஹ் சீச்சி இந்த பழம் புளிக்கும், சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்றணும். சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போய்விட வேண்டும். இல்லை என்று சொன்னால் இது வலை வீசுதல் அப்படின்னு தப்பா நான் சொல்லலை, நீங்கள் பாதிக்கப்பட்டக்கூடாது. அதாவது வந்து காமத்தால் தான் பாதிக்கப்பட வேண்டும் என்பது இல்லை. அண்ணே ஒரு கையெழுத்து போடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டா, அண்ணே ஒரு கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஒரு இதுதானே ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா நான் போட்டுறேன் அப்படின்னு நீங்க சொல்லிட்டால் அந்த சுமையப்புறம் நீங்க சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். இதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப இதே மாதிரி தான் கன்னி ராசியில போய் பிறந்தாலும் லக்னத்துல போய் பிறந்தாலும் இந்த கேரக்டர் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் உண்டு. அப்ப அவர்கள் தாங்கள் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளிலிருந்து ஒரு பெண்ணை ஒருத்தன் கெட்டிவிட்டான் என்று சொன்னால் பச்சைக்கல் எமரால்டு மோதிரத்தை அணியுங்க, பச்சை கர்ச்சிப்பு வச்சுக்கிடுங்க, பச்சை கர்ச்சிப்பு வந்து என்ன சொல்றான்னா வந்து வச்சுக்கிடுங்க. நவகிரக புதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா தாங்கள் பிறந்த கிழமையில வந்து என்ன சொன்னா பச்சை கலர் துணி வந்து என்ன சொன்னான்னா வந்து கழுத்துல போட்டுட்டு வாங்க. இப்படி போட்டுட்டு வந்தீங்கன்னா தெரிந்து கட்டியிருந்தாலும் தெரியாமல் கட்டியிருந்தாலும் தெரிந்து பெற்றிருந்தாலும் தெரியாமல் பெற்றிருந்தாலும், ஏன்னா பிள்ளைகள் எப்படி வந்துச்சுன்னா என்ன செய்வீங்க, அவங்கள வந்து நகட்டி எடுத்துரும். அப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நாம் வந்து அவர்கள் அந்த மைனஸுக்கு போகாத அளவுக்கு பார்த்தோம். இது வந்து இது மட்டும்னு இல்லை, நம்ம வீட்டுல ஒரு குழந்தை இது மாதிரி கன்னி லக்கணத்துல போய் பிறந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க பாப்பா. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து அது வீட்டில் இருக்கும்போது, ஒரு பருவம் எய்திய வயதில் இருக்கும்போது, ஒரு பெண் பருவம் எய்திய வயதில் கன்னி லக்கணம் கன்னி கன்னி லக்கணமோ அல்லது ராசியாக பிறந்து விட்டது. ஒரு பையன் வந்து என்ன சொல்றான்னா கன்னி லக்கணமோ கன்னி ராசியிலோ பிறந்துட்டான், பதினேழு பதினெட்டு வயசாச்சு. அப்பா அம்மா ரொம்ப கவனமா இருக்கணும். அப்பா அம்மா ரொம்ப ரொம்ப கவனமாக இல்லைன்னா என்ன நடக்கும்? உங்களுடைய இல்லற வாழ்க்கையை வந்து அவன் கண்ணார காண வேண்டிய ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கி இருக்கணும். ஏன்னா அவனுக்கு ஆராய்ச்சி மைண்ட் உண்டு. இது எத்தனை பேர் வெளியே சொல்லாம இருக்கு, எத்தனை பேர் வெளி வெளியே இந்த மாதிரி வந்து சொல்லாமல் மனசுக்குள்ளேயே போட்டுக்கிட்டு இருக்கு இருக்காங்க. இதை படிச்ச பிறகு எல்லாருக்கும் தெரியும். அப்ப எந்த ராசி லக்கணத்தில் போய் பிறந்தவன் இந்த மாதிரி வந்து என்ன சொல்றான்னா வந்து காமம் சார்ந்த விஷயத்தை வந்து இல்லீகல் கேண்டட்டை கண்ணார பார்ப்பதற்குண்டான சூழ்நிலை இவர்களுக்கு வந்துடும். இல்லீகலை ஒரு இல்லீகலையோ லீகலையோ நீங்கள் அசந்திருக்கிற நேரத்தில் இவர்கள் தத்ரூபமாக உங்களுடைய அந்த வாழ்க்கை முறையை வந்து ரகசியமாக நான் இல்லற வாழ்க்கை முறையை பார்ப்பதற்கு இவர்களுக்கு கொடுத்து வச்சிருக்கு கொடுத்து வச்சிருக்கு. அது தப்பா ரைட்டா அப்படிங்கிறத நம்ம சிந்தனை பண்ண முடியாது. இப்ப வந்து நாம் ஏன் உஷார்படுத்துகிறோம் என்று சொன்னோம், நம் வீட்டில் நம்மளுடைய குழந்தைகள் இருந்தால் இதை கவனத்தில் கொண்டு என்ன சொன்னா, நாம் அந்யோன்யமான தம்பதிகளாக இருந்து கண்ணு மூக்கு தெரியாம நீங்க இருந்துட்டீங்கன்னா உங்க குழந்தை கெட்டு போயிடும். ஏன்னா எப்பயுமே ஜோதிடத்தை வந்து இப்படித்தான் எடுக்கணும். நம்ம கிட்ட ஒரு குழந்தை இருந்தா அப்படி போய் அப்படி வந்து என்ன சொன்னான்னா நம்மளுடைய ஒரு இல்லற வாழ்க்கையை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துட்டுன்னா என்ன செஞ்சிருவீங்க? அசிங்கம் இல்லையா? அப்ப அதுவே அந்த குழந்தைக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு தப்பான எண்ணங்களை வந்து உருவாக்கி அந்த வைப்ரேஷன் ஆயிரும். அதனாலதான் கன்னிலக்கணம் கன்னிராசி இல் யார் பிறந்தாலும் செத்தான், அவர்களிடம் நாம் வந்து கவனமாக இருக்க வேண்டும். அவர்களிடம் நாம் கவனமாக இருந்தோம் என்று சொன்னால் அவர்கள் கெட்டு போவதற்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது இல்லையா? அவர்கள் கெட்டு போவதற்கு நம்ம காரணமா இருக்கக்கூடாது. ஏன்னா அவனுக்கு அந்த ஆராய்ச்சி மைண்ட் உண்டு, ஆராய்ச்சி மைண்ட் உண்டு. இதை வந்து என்ன சொன்னா நான் நிறைய ஜாதகத்துல பார்த்துருக்கேன். பார்த்துட்டு வந்து அவங்ககிட்ட ஒரு விவரங்கள் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக என்ன சொல்லுவாங்க, நல்லா இந்த மாதிரி விவரங்கள்லாம் நிறைய சொல்லுவாங்க. இது ரெது ஜாதகத்துக்கும் பொருந்தும். ரெதி ஜாதகத்துக்கு வந்து கன்னி லக்கணத்துல போய் பிறந்துட்டா கன்னி லக்கணத்துல ரிதுவாயிருச்சுன்னு வைங்க, அவர்கள் அவர்கள்ட்ட நீங்க இந்த மாதிரி வந்து ஒரு பேச்சு கொடுத்து வந்து ஒரு விவரத்தை கேட்டீங்கன்னா அந்த பாலியத்தில் வந்து இந்த மாதிரி என்னென்ன மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு, இது உங்க மனைவியாக கூட இருக்கலாம் அல்லது கணவனாக கூட இருக்கலாம். ஏன் ஏதாவது வந்து ஒரு அந்த காலத்துல நடந்த விஷயத்த ஒண்ணு சொல்லுங்கன்னு கேளுங்க, கரெக்டா அப்பட்டமா சொல்லிடுவாங்க.
அதனால கன்னிராசி கன்னிலக்கணத்தில் போய் பிறந்த பெண்களிடமும் ஆண்களிடமும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இருந்து அதை சரி பண்ணுவதற்கு பச்சை கலர் மோதிரத்தை வந்து என்ன சொன்ன, யார் ஆக்குபேஷன் பண்ணியிருக்கீங்களோ அதற்கு எதிராளி வந்து போட்டுவிடுங்க. உங்கள்கிட்ட பொட்டி பாம்பா அடங்கிடுவாங்க. அந்த கெட்ட குணங்கள் வந்து கொஞ்சம் குறையும். பெட்டில் பச்சை கலர் துணி விரிங்க, பச்சை கலர் ட்ரெஸ் போட பாருங்க, பச்சை கலர் கர்ச்சிப்பு வச்சுக்கிட பாருங்க. கெட்டியிருக்கிறவனுக்கு தானே பிரச்சனை, கல்யாணம் பண்ணியிருக்கிற பொம்பளைக்கு தானே பிரச்சனை. எங்கேயாச்சும் போய் எட்டி பார்த்துட்டு வந்து செருப்படி வாங்கிட்டு வந்துருவானே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பயம் யாருக்கு வரணும்? பொம்பளைக்கு வந்துடும். ஏன்னா அது செய்யும், அது உண்மையா உறுதியாகவே செய்யும். அப்ப நாம் இந்த ராசியை நாம் குறை சொல்லவில்லை, அது அதனுடைய இயல்பு. இதை வந்து நீங்கள் பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் புரியும். இதற்கு தேர்வு பச்சைக்கல் மோதிரம். நவகிரகத்தில் இருக்கிற புதனுக்கு வந்து என்ன சொன்னா பச்சை பச்சை கலர் துணியை வந்து கழுத்துல போட்டு விடணும். நீங்க பிறந்த கிழமையில எல்லாம் அந்த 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 கண்ணிலக்கண கன்னிராசியில பிறந்தவங்களுடைய கிழமையில போய் போட்டு அவங்க பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த இந்த குணங்கள் மறையும். ஒரு ரகசியமான தன்மையில் வந்து இவர்கள் இருக்கின்ற அந்த உறவுகள் வந்து என்ன சொன்னாலும் கட்டாகும், பிரச்சனை இருக்காது. அந்த நெகட்டிவான திங்கிங், நெகட்டிவான எண்ணங்கள் வந்து இவர்களிடம் போகும். ஒருவேளை தெரிஞ்சுங்க தெரியாம கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த கட்டியிருக்கிறவங்க மோதிரம் வந்து நீங்க வந்து பச்சைக்கல் மோதிரம் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பு வராது என்பதை வந்து ஆணித்தரமாக சொல்லி, கன்னிராசி கன்னிலக்கணம் எப்பயுமே அதிகமான ஆராய்ச்சி, ரகசியத்தை ஆராயும், பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.